வணக்கம். ஒரு தலைவர் ஒரு இயக்கத்தை பார்த்து இவங்க வளர்ந்த ஆட்சிக்கு வந்துட்டா என் வேலைய பாதி குறைஞ்சிடும்னு மனசார பாராட்டுறார். ஆனா வெறும் சில வருடங்கள்ல அதே தலைவர் அதே இயக்கத்தை இவங்கள நாட்டுக்குள்ளேயே அனுமதிக்க கூடாது, தடை செய்யணும்னு சொல்றார். ஒரே தலைவர், ஒரே இயக்கம், ஆனா ரெண்டு நேரெதிர் கருத்துக்கள். இந்த பெரிய முரண்பாட்டுக்கு காரணம் கொள்கை மாற்றமா இல்ல அரசியல் நிர்பந்தமா? இன்னைக்கு பெரியார் ஈவேவே ராமசாமிக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் இடையிலான உறவு பற்றி நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு கட்டுரை முன்வைக்கிற இந்த ஆழமான அதே சமயம் சர்ச்சையான பார்வையை தான் நாம அலச போறோம்.
ஆமா, இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு புதிர். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண கருத்து மாற்றம் இல்ல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட பாராட்டு, இன்னொரு பக்கம் மிக கடுமையான கண்டனம். இந்த ரெண்டு நிலைப்பாடுகளையும், இந்த மாற்றம் ஏன் வந்ததுன்னு இந்த கட்டுரை முன்வைக்கிற காரணங்களையும் நம்ம ஆழமா பார்க்கலாம். இது பெரியாரோட அரசியலை புரிஞ்சுக்க ஒரு முக்கியமான திறவுகோலா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த பாராட்டு மழையிலிருந்ததே தொடங்குவோம். எந்த சூழல்ல என்ன காரணத்துக்காக பெரியார் கம்யூனிஸ்டுகளை அவ்வளோ புகழ்ந்தார்?
இந்த சம்பவம் நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு சென்னையில. கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்கள்ல ஒருத்தர் தா பாண்டியன். அவரு வந்து நடிகவேல் ராதா மன்றத்துல ஒரு தொடர் சொற்பொழிவும் ஆற்றிட்டு இருக்கார். அந்த கூட்டத்துக்கு பெரியார் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அவர் திடீர்னு கூட்டத்துக்கு வரார்.
ஓ, அப்போ இது திட்டமிடப்படாத ஒரு சந்திப்பு. தாப்பாண்டியன் பேசிட்டு இருக்கும்போது பெரியார் ஒரு பார்வையாளரா உள்ள வராரு. அதுவே பெரிய விஷயம்தான்.
ஆமா, தா பாண்டியன் கிட்டத்தட்ட ஒரு நாப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறார். அவர் பேசி முடிச்சதும் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி பெரியார் பேச முன்வரார். அவர் பேச ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசுறார். அப்பதான் அந்த புகழ்பெற்ற வாக்கியத்தை சொல்றார்.
என்ன சொன்னார் அவரு?
அவர் சொன்னது இதுதான்: இந்த கம்யூனிஸ்டுகள் வளர்ந்து தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் வெற்றி பெற்று விட்டால் ஏன் பாடு குறைந்து விடும்னு. அது மட்டும் இல்ல, நாட்டு மக்கள் திருந்தினாதானே அந்த கட்சி வெற்றி பெறும்னு சொல்றார். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் பாடு குறைந்து விடும்னு சொல்றார்.
ஆமா,
அதாவது நான் ஏன் ஜீவிதம் முழுக்க என்ன லட்சியத்துக்காக போராடுறனோ அந்த சமூக சீர்திருத்த வேலைய, அந்த சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் பணிய கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தா அவங்க செஞ்சு முடிச்சிடுவாங்கன்னு நம்புறார்.
இது சாதாரண பாராட்டு இல்ல. தன் வாழ்நாள் லட்சியத்தையே இன்னொருத்தர் கையில ஒப்படைக்க தயார்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை. மக்கள் திருந்தினாதான் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெறும்னு சொல்றது மூலமா கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்கைகளை ஏத்துக்கிறதே ஒரு சமூக முதிர்ச்சின்னு அவர் கருதி இருக்கிறாரு.
சரியா சொன்னீங்க. அந்த காலகட்டத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிட்ட இருந்த ஒழுக்கம், கொள்கை பிடிப்பு, எளிமை இதெல்லாம் பெரியார ரொம்பவே கவர்ந்திருக்கலான்னு இந்த கட்டுரை ஆசிரியர் குறிப்பிடுறார். அதனால பெரியாரோட இந்த புகழ்ச்சியில ஓரளவுக்காவது உண்மை இருக்குன்னு அவர் ஏத்துக்கிறார். ஆனா இங்கே ஒரு சின்ன விமர்சனத்தையும் கட்டுரையாளர் முன்வைக்கிறார்.
என்ன இது?
வளரும் மாநிலங்கள்ல போராட்ட களத்துல இருக்கும்போது கம்யூனிஸ்டுகளிடம் இருக்கிற அந்த ஒழுக்கமும் அறமும் அவங்க ஆட்சிக்கு வந்த மாநிலங்கள்ல, உதாரணமா கேரளா, மேற்கு வங்கம் போன்ற இடங்கள்ல நீடிக்கிறது இல்லைங்கிற ஒரு பார்வையும் இந்த ஆதாரம் முன்வைக்குது. ஆனா அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல அவங்க கிட்ட இருந்த அந்த நேர்மை பெரியாரே கவர்ந்திருக்கு.
அப்போ பெரியார் பார்வையில கம்யூனிஸ்டுகள் சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கும் வீரர்கள். அவங்க வெற்றி தன்னுடைய லட்சியத்தோட வெற்றின்னு பாக்குறார். ரொம்ப நல்ல ஒரு புரிதல் உறவும் இருந்த மாதிரி தெரியுது. ஆனா அந்த நிலைப்பாடு அப்படியே நீடிச்சுதா? அங்கதான் இந்த கட்டுரை ஒரு பெரிய யூட்டர்ன் எடுக்குது.
ஆமா, ஒரு மிகப்பெரிய யூட்டர்ன். சில வருடங்கள்லயே நிலைமை நூத்தி எண்பது டிகிரி மாறுது. அந்த புகழ்ச்சி எல்லாம் காத்துல கரைஞ்சு போய் மிக கடுமையான எதிர்ப்பு வருது. அதுக்கு காரணமா இருந்தது தமிழ்நாட்டோட வரலாற்றிலேயே ஒரு கரும்புள்ளியா நின்ன ஒரு கொடூரமான சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நடந்த கீழ்வெண்மணி படுகொலைகள்.
கீழ்வெண்மணி. இந்த சம்பவம் சாதாரணமானதில்ல. கூலி உயர்வு கேட்டு போராடின விவசாய தொழிலாளர்கள், அவங்களோட குழந்தைகள், பெண்கள்னு நாற்பத்தி நாலு பேரை அவங்க இருந்த ஒரு குடிசைக்குள்ளேயே அடைச்சு வச்சு உயிரோட கொளுத்துன ஒரு மாபெரும் கொடுமை. அந்த பின்னணியில தான் பெரியாரோட அறிக்கை வருது.
ஆமா, அந்த சம்பவத்துக்கு பிறகு டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல விடுதலை பத்திரிகையில பெரியார் ஒரு அறிக்கை வெளியிடுறார். அந்த அறிக்கையை படிக்கும்போது சில வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகளை பாராட்டுன அதே பெரியார் தானா இவருன்னு ஆச்சரியமா இருக்கும்.
அப்படி என்ன சொன்னார் அந்த அறிக்கையில?
ரொம்ப கடுமையா இருந்தது அந்த அறிக்கை. அதுல ஒரு முக்கியமான வரி, கம்யூனிஸ்டுகள் என்கின்ற பெயரால் எந்த கட்சிக்கும் அனுமதி அளிக்க கூடாது. யோசிச்சு பாருங்க, என் வேலையை குறைப்பார்கள்னு சொன்னவர் இப்போ அவங்களுக்கு நாட்டுல அனுமதியே கொடுக்க கூடாதுன்னு சொல்றார்.
நம்பவே முடியல. ஒரு கட்சியை தடை செய்யணும்னு சொல்ற அளவுக்கு கோவம். வேற என்ன சொன்னார்?
இன்னும் விளக்கமாவே சொல்றார். நாகை தாலுகாவில கலகம் செய்ய தூண்டியது கம்யூனிஸ்ட் கட்சி. அதன் காரணமாக இழந்தனர். நாட்டுல அராஜகத்தை தூண்டும் பணியில் கம்யூனிஸ்ட் கட்சி மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றதுன்னு நேரடியா குற்றம் சாட்டுறார். அது மட்டும் இல்லாம வலதுசாரி கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, இடதுசாரி கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளான நக்சலைட்டுகளா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆட்சியை கவிழ்க்க பாக்குறாங்கன்னு அந்த அறிக்கையில சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது எனக்கு புரியல. கீழ்வெண்மணியில நடந்தது கூலி உயர்வுக்கான போராட்டம். அதுல தொழிலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்காம அவங்களுக்காக போராடின கட்சியத்தான் கலகம் செய்ய தூண்டுச்சு, அராஜகம் பண்ணுச்சுன்னு பெரியார் சொல்றாரா? இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம். இதுக்கு என்ன காரணம்? கம்யூனிஸ்டுகள் அந்த சில வருஷங்கள்ல அவ்வளவு மோசமா மாறிட்டாங்களா, இல்ல பெரியாரோட பார்வையில தான் ஏதோ மாற்றம் வந்ததா?
இந்த கேள்விதான் இந்த கட்டுரையும் மையமே. கம்யூனிஸ்டுகள் மாறுனாங்களா இல்ல பெரியார் மாறினாரா?
இந்த கட்டுரை ஆசிரியர் ரொம்ப தெளிவா சொல்றார், இது பெரியாரோட பார்வையில வந்த மாற்றம் தான்னு. அதுக்கும் அவர் இரண்டு முக்கிய காரணங்களை முன்வைக்கிறார். நாம் இங்க தெளிவா இருக்கணும், இது முழுக்க முழுக்க அந்த கட்டுரை ஆசிரியரோட பார்வை.
சரி, என்ன இந்த ரெண்டு காரணங்கள்?
முதல் காரணம் அரசியல் சார்ந்தது. அப்போ தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருந்தது திமுக. முதலமைச்சரா இருந்தது பெரியாரோட அரசியல் வாரிசு, அவரோட செல்லப்பிள்ளையான அறிஞர் அண்ணாதுரை. கீழ்வேண்மணி மாதிரி ஒரு பெரிய சம்பவம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆளும் திமுக அரசுக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை உண்டாக்கிடும். தன்னுடைய சீடரான அண்ணாவின் ஆட்சிக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு பெரியார் நினைச்சார். இது முதல் காரணம்.
ஓகே, தன் அரசியல் வாரிசின் ஆட்சியை காப்பாற்றும் ஒரு முயற்சி. இரண்டாவது காரணம் என்ன?
ஏழாவது காரணம் இன்னும் கொஞ்சம் சிக்கலானது, சமூகம் சார்ந்தது. இந்த கட்டுரை சொல்றபடி கீழ்வெண்மணி படுகொலைக்கு முக்கிய காரணமா குற்றம் சாட்டப்பட்ட நிலஸ்வாந்தாரரான கோபாலகிருஷ்ணர் நாயுடு பெரியார் சார்ந்த அதே சாதியைச் சேர்ந்தவர். அதனால இந்த கொடூரமான சம்பவத்தால தன் சாதிக்கு ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு சமூக நிர்பந்தமும் பெரியாருக்கு இருந்ததா கட்டுரை ஆசிரியர் வாதிடுறார்.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப தீவிரமான குற்றச்சாட்டு. அதாவது தன் சாதிக்காரரை காப்பாத்தவும் தன் சிஷ்யரோட ஆட்சியை காப்பாத்தவும் தான் நாற்பத்தி நாலு பேர் எரித்து கொல்லப்பட்ட ஒரு சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்காக போராடின ஒரு முழு இயக்கத்தையுமே பெரியார் பலிகடா ஆக்குனார்னு இந்த கட்டுரை சொல்லுதா? இதுக்கு வலுவான ஆதாரங்களை கட்டுரை முன்வைக்குதா?
இந்த கட்டுரை முன்வைக்கிற ஆதாரம் பெரியாரோட அந்த அறிக்கை தான். அந்த அறிக்கையில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை வச்சுதான் இந்த முடிவுக்கு வர்றாரு ஆசிரியர். உதாரணத்துக்கு பெரியார் அந்த அறிக்கையில கூலி உயர்வுக்காக போராடிய தொழிலாளர்களின் நியாயம் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்துல எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்டுகள் கூறவில்லைன்னு தொழிலாளர்களை குற்றம் சொல்ற துணியில பேசுறாரு.
அதாவது பிரச்சனை கூலி பத்தாததுல இல்ல, இருக்கிற கூலியை வச்சு வாழ தெரியாததுல தான் இருக்குன்னு சொல்றாரா? இது பாதிக்கப்பட்டவங்களையே குற்றம் சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் கட்டுரை ஆசிரியர் இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. ஒரு விவசாய தொழிலாளிக்கு கிடைக்கிற சொற்ப கூலியில ஒரு குடும்பம் எப்படி வாழ முடியும்னு யோசிக்காம பெரியார் இப்படி பேசுறத கால் வயிற்று கஞ்சி குடிப்பவனே அதையும் குடிக்காதே என்று சொல்வது போல இருக்குன்னு ஒப்பிடுறார். இது ஒரு மிக வலிமையான விமர்சனம்.
ஆமா, ஒரு சமூக போராட்டத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்க வேண்டிய ஒரு தலைவர் அவங்களுக்கே அறிவுரை சொல்றது. பிரச்சனையின் மூல காரணமான கூலி பிரச்சனையையும் நிலச்சுவாந்தாரர்களின் அடக்குமுறையையும் விட்டுட்டு வேற எங்கேயோ திசை திருப்புற மாதிரி இருக்குன்னு தான் இந்த ஆதாரம் சொல்ல வருது.
அது மட்டும் இல்ல, கம்யூனிஸ்டுகள் என்கின்ற பெயரால் எந்த கட்சிக்கும் அனுமதி அளிக்க கூடாதுன்னு பெரியார் சொன்னதுல இருக்கிற தர்க்க பிழையையும் கட்டுரை ஆசிரியர் சுட்டிக்காட்டுறார். சரி, கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செஞ்சிடலாம், அதனால கூலி பிரச்சனை தீர்ந்துடுமா? நாளைக்கு இன்னொரு கட்சி அதே மக்களுக்காக போராட வராதா? பிரச்சனைய தீர்க்காம பிரச்சனைக்காக பேசுறவங்கள ஒடுக்குறது எப்படி தீர்வாகும்னு கேள்வி எழுப்புறார்.
உண்மைதான். நீங்க ஒரு கொடிய தடை செய்யலாம், ஆனா பசியையும் உரிமைக்கான போராட்டத்தையும் எப்படி தடை செய்ய முடியும்?
அப்போ இந்த கட்டுரையின் ஒட்டுமொத்த வாதம் என்ன?
இங்க நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நீங்க கேட்ட மாதிரி பெரியார் பாராட்டினத ரொம்ப சுருக்கமா ஒரு பக்கத்துல சொல்லிட்டு, அவர் விமர்சனம் செஞ்சத பல பக்கங்களுக்கு ரொம்ப ஆழமா கடுமையா இந்த கட்டுரை அலசுது. அந்த விமர்சனத்துக்கு பின்னாடி இருந்ததா அது சொல்ற காரணங்கள் தான் இந்த கட்டுரையின் மையப்புள்ளியாவே இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரையின் இறுதியான மிக கடுமையான முடிவு இதுதான். கம்யூனிஸ்டுகளை பாராட்டிய போது பெரியாரிடமிருந்த கொஞ்ச நெஞ்ச அறிவு கூட அவர்களை தூற்றும் போது இல்லாம போய்விட்டது.
வாவ், இது ரொம்ப கடுமையான வார்த்தைகள். அறிவு கூட இல்லாம போச்சுன்னு சொல்றது. அந்த கட்டுரை ஆசிரியர் எவ்வளவு கோவமா, எவ்வளவு ஏமாற்றமா இந்த விஷயத்தை பாக்குறாருன்னு காட்டுது. இது வெறும் அரசியல் விமர்சனம் இல்ல, ஒரு தலைவரோட அடிப்படை நேர்மையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு குற்றச்சாட்டு.
நிச்சயமா. அதனாலதான் நாம திரும்ப திரும்ப சொல்றோம், இது இந்த ஒரு ஆதாரத்தின் பார்வை. இந்த ஆதாரம் முன்வைக்கிற வாதம் என்னன்னா, கொள்கை ரீதியான முரண்பாடுகளை விட சந்தர்ப்பவாத முரண்பாடுகள் ரொம்ப ஆபத்தானவை. கீழ்வெண்மணி மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசாம ஆளும் வர்க்கத்தையும் குற்றம் சாட்டப்பட்ட தன் சாதியையும் பாதுகாக்கிற நோக்கத்துல பெரியார் செயல்பட்டதா இந்த கட்டுரை தீவிரமா குற்றம் சாட்டுது.
ஆக இந்த ஆதாரத்தின் மூலம் நம்ம பார்க்கறது என்னன்னா, பெரியாரின் பார்வையில கம்யூனிஸ்டுகள் சில வருஷங்களுக்கு முன்னாடி சமூக சீர்திருத்தவாதிகள், சமதர்ம வீரர்கள். ஆனா சில வருஷங்களுக்கு பிறகு அவங்க அராஜகவாதிகள், தேச விரோதிகள். இந்த கட்டுரை சொல்றபடி இந்த பிரம்மாண்டமான மாற்றத்துக்கு காரணம் கொள்கை இல்ல, மாறாக அரசியல் மற்றும் சமூக நிர்பந்தங்கள் தான்.
ஆமா, இது உங்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை தூண்டலாம். நாம ஒரு தலைவரோட கருத்துக்களை எப்படி மதிப்பீடுறது? அவரோட வார்த்தைகளை மட்டும் தனித்து பார்க்கணுமா, இல்ல அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்ட காலம், அப்போ இருந்த அரசியல் சூழல், அவரோட தனிப்பட்ட நிர்பந்தங்கள் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கணுமா? ஒரு தலைவர் தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கவே கூடாதா? இல்ல மாத்திக்கிட்டா அதுக்கான காரணம் நேர்மையானதா இருக்கணுமா, இல்ல சந்தர்ப்பவாதமாவும் இருக்கலாம்னு ஏத்துக்கணுமா?
இந்த கட்டுரையின் ஆசிரியர் பெரியாரின் இந்த மாற்றத்துக்கான காரணமா சாதிப்பற்றையும் அரசியல் பாதுகாப்பையும் தான் குறிப்பிடுறார். இது அந்த ஆசிரியரோட விளக்கம். இதை நாம் அப்படியே ஏத்துக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனா இது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கோணம். இது பெரியார் மேல இருக்கிற பிம்பத்தையே மாத்தக்கூடியது.
ஆமா, இந்த மாதிரி ஒரு தலைவரோட செயல்பாடுகள்ல இருக்கிற முரண்பாடுகளை ஆராயும் போதுதான் அவரோட அரசியலின் பலத்தையும் பலவீனத்தையும் நம்மால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். பாராட்டு மழையும் கண்டன அறிக்கையும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களா இருக்கும்போது அந்த நாணயத்தை சுண்டி விட்டது எதுங்கிற கேள்வியை கேக்குறது ரொம்ப முக்கியம்.
இந்த கட்டுரையின் பார்வையை நீங்க கேட்டீங்க, அது முன்வைக்கிற கேள்விகளையும் குற்றச்சாட்டுகளையும் பார்த்தோம். இப்ப நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு தலைவரின் உண்மையான நோக்கம் அவர் காலத்துக்கும் பேசுகிற நிலையான கொள்கைகள்ல இருக்கிறதா, அல்லது அந்தந்த காலகட்டத்தின் தேவைக்கேற்ப வெற்றி தோல்வியை மனதில் கொண்டு அவர் எடுக்கிற வியூகங்கள்ல இருக்கிறதா? இது நீங்களே ஆராய்ந்து